Hello friends, welcome to our channel. இது வந்து தமிழ் நியூ இயர் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். நாங்கள் வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க பெரியவுடையார் கோயிலுக்கு தான் போயிருந்தோம்.
எல்லாம் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
Long video.
Hi சொல்லு பாருங்க.
ஹாய் சொல்லுங்கண்ணே, எதிரில் வண்டி வந்துருச்சு. நாங்கள் இன்னைக்கு கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். எல்லாருக்குமே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? வீட்டில் என்ன சமைச்சிங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் வந்து சிவன்.
நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பெரியவுடையார் கோயிலை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. தமிழ் நியூ இயர்னால இன்றைக்கி கோயிலில் கூட்டம் எப்போ விட ரொம்பவே அதிகமாக இருந்தது. ஐஸ்கிரீம் எல்லாமே வந்து விற்றுட்டு இருந்தாங்க. சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியே சாப்பாடு தான் எங்களுக்கு முக்கியம்னு ஐஸ் குட்டி போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. கோயில் பிரகாரமெல்லாம் சுற்றி வந்துட்டு சாமி தரிசனமும் நல்லா பார்த்து முடிச்சாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் க்யூவில் நின்று தான் போனோம், ஏன்னா கூட்டம் அதிகனால. அப்படியே கோயிலுக்கு போயிட்டு எங்கள் அப்பா, அண்ணன், தம்பி எல்லாமே வந்திருந்தாங்க. பாப்பம்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊரில் குதிரையாறு டேம் அப்படின்னு ஒரு டேம் இருக்குது. அங்கே தான் போயிருந்தோம். அங்கே வந்து எப்பயுமே கூட்டம் இன்றைக்கி அதிகமாக இல்லவே இல்லை. மீன் பிடிக்கிறவங்க தான் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. அவங்க வந்து படகு ச படகு வச்சுருக்கிறவங்க ஒரு தாத்தா மட்டும் அங்கே உட்காந்துருந்தாங்க. அப்போ வந்து அப்பா இவங்களுக்கு ஆசையாக இருக்குது, கூட்டிகிட்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணாங்க. உடனே இருந்துட்டு அங்கே இருக்க அந்த தாத்தா வந்து க சரி லேடிஸ் மட்டும் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி எங்களையும் குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. கொஞ்சம் தூரம் தான் வந்து நாங்கள் அந்த ப பரிசலில் வந்து ட்ராவல் பண்ணோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சுற்றியுமே மலை. பழனியில் இருக்கவங்களுக்கு இந்த குதிரையாறு டேம் தெரியும்னு நினைக்கிறேன். சுற்றியுமே நல்லா பச்சை பசுமையாக இருந்தது. வெயில் காலத்துலேயே இந்த இந்த குளம் வந்து இவ்வளோ நல்லா இருக்குது. டேம் சாரி குளம் இல்லை. வெயில் காலத்துலேயே வந்து இவ்வளோ பச்சை பசுமையாக இருக்குது. இனி மழை காலத்துலலாம் ஃபுல்லாகவே நிரம்பி ஃபுல்லாகவே சூப்பராக இருக்கும். இந்த ஏரியில் வந்து முதலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எங்களுக்கு தெரியாது. அப்படியே பார்த்தோம்னா அந்த கரையிலேயே வந்து கருப்புசாமி கோவில் இருக்குது. அங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். Please subscribe our channel. Bye.